ஐயா வணக்கம். நான் திண்டுக்கல்லேருந்து பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. இந்த வேப்ப மரம் அப்படிங்கிறது வந்து ஒரு விவசாயத்திற்கு எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு ஒவ்வொரு பகுதியிலையும் மைக்ரோ கிளைமேட் அப்படின்னு ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துவாங்க விவசாய துறையில். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்தந்த நிலப்பகுதி அந்தந்த தரை கடல் மட்டத்திலேருந்து இருக்க உயரத்திற்கு ஏற்ற மாதிரி, மண் வகைக்கு ஏற்ற மாதிரி, நீர் வளத்த நிலத்தடியில் இருக்கக்கூடிய நீர் வளத்திற்கு ஏற்ற மாதிரி, அங்கே செய்யக்கூடிய பயிர் வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி, அங்கே இருக்கக்கூடிய காற்றின் போக்குக்கு ஏற்ற மாதிரி அதிக அளவு சூழ்நிலையை மாற்றி விவசாயத்தை விவசாயத்தில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பாக இருக்கும். அப்படி இருக்கிற பகுதிகளில் இந்த வேப்ப மரத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொன்னால், நன்கு வளர்ந்த வேப்ப மரம் வந்து நிறைய காற்றை வந்து நம்மளுடைய பகுதிகளில் உருவாக்குறதுக்கு வசதியாக இருக்கும். அது வந்து நம்ம நம்மளுடைய நிலத்தின் மேலே இருக்கக்கூடிய அதிகமான வெப்ப வெப்பத்தை வந்து நகர்த்தி விட, நம்ம வந்து கையில் விசிறி வச்சு நம்ம முகத்துக்கு முன்னாடி வீசும்போது முகத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அணுக்கள்லாம் எப்படி விலகி நமக்கு வந்து குளிர்ந்த காற்று முகத்துக்கு கிடைக்குதோ, அதே மாதிரியான ஒரு வேலையை செய்ய இந்த வேப்ப மரம் வந்து வயலுக்கு ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, இது வந்து ஒரு நாட்டு மரமாக இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் வளர்ந்துடும். எல்லா மரங் எல்லா எல்லா விதமான இடங்கள்லையும் வளர்ந்துடும். எல்லா விதமான இடங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பெரும்பாலான நிலப்பகுதிகளில் வந்து மேட்டு நிலப்பகுதிகளில் மண்ணோட உயரம் வந்து மிகவும் குறைவாக இருக்கும். ஒரு சில இடங்களில் ஒரு அடிக்கும் குறைவாக கூட இருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இடங்களில் கூட பாறைகளை தகர்த்து வளரக்கூடிய ஒரு நல்ல நாட்டு மரம் வேப்ப மரம். அதில் வந்து அது வளர அதோட வளர்ச்சியில் வந்து அந் அதோடைய அனைத்து பகுதிகளும் வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய உதவியாக இருக்குது. அதோட தண்டாக இருக்கட்டும், அல்லது வந்து இலைகளாக இருக்கட்டும், காய்களாக இருக்கட்டும், நமக்கு வந்து பல விதத்தில் உதவுது. இதில் ஒரு பகு ஒரு முக்கியமான விஷயம் நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம அது வளர்ந்து வரும்போது சிறிதாக ஒரு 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 வயது இருக்கும்போது அதுலேருந்து வரக்கூடிய கிளைகளை வந்து முறைப்படுத்தி நம்ம வெட்டிட்டோம்னா கண்டிப்பாக நேராக வளரும். அப்படி நேராக வளரக்கூடிய வேப்ப மரத்துக்கு ரேட்டு ஜாஸ்தி. அதை நம்ம செய்யலாம். கண்டிப்பாக வேப்ப மர விவசாயம் அப்படிங்கிறப்ப சைடில் இருக்க சிம்பெல்லாம் நம்ம வெட்டிட்டு ஸ்ட்ரைட்டாக வளர்த்தோம்னா ஸ்ட்ரைட்டாக வளர்ந்துடும். அதே மாதிரி அது வந்து ஒரு சில பாறை பகுதிகளில் வளரும்போது அதோட தண்டு பெருக்கம் ஏற்படணும்னா உச்சியில் இருக்கக்கூடிய கொழுந்தை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் சைடில் அதிக சிம்போட உடல் பெருக்கத்தோட வேப்ப மரம் வளர வாய்ப்பாக இருக்கும். இது ஒன்று. அடுத்து வந்து இந்த வேப்ப மர இலைகள், இந்த இலைகளை வந்து நம்ம வந்து எளிமையாக படுக்கைகள் ஆக்கலாம். அல்லது நம்மளுடைய ஒரு இரண்டு ஏக்கர் நிலம் இருக்குது அப்படின்னா இரண்டு ஏக்கர் நிலத்துல ஒரு ரெண்டு மரம் நம்ம வச்சுருந்தோம்னா இலை உதிர் காலத்தில் அது அது உதிர்க்கக்கூடிய இலைகள் மட்டுமே போதும். அதை நீங்கள் ஒன்றும் செய்யக்கூட வேண்டாம். அதுவாக விட்டுட்டா அதுவாக நிலத்துலேருந்து அதுவாக மக்கி அப்படி அனைத்து இடத்துக்கும் பரவும். இப்போ நம்ம அதை வந்து இன்னும் முறைப்படுத்தணும்னா அந்த இலைகளை வந்து நம்ம நம்மளுடைய நிலம் ஃபுல்லாக பரப்பி விட்டுறலாம். சரிங்களா? மூடாக்காகவும் இருக்கும். அதே நேரத்தில் அது மக்குனதுக்கப்புறம் ஒரு நல்ல மட்கு பொருளாக நம்மளுடைய நிலத்துக்கு கிடைக்க வாய்ப்பாக இருக்கும். அது எளிமையாக மட்கக்கூடிய ஒரு இலை. அது காம்புகள்லாம் வந்து முக்கியமாக நல்லா எளிமையாக மக்கிரும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு இலை வந்து வேப்பிலை. இந்த வேப்பிலையில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயத்தில் பச்சிலைகள் தயாரித்து இயற்கை இடுபொருள், அதாவது இயற்கை பூச்சி விரட்டிகள் தயாரிக்க அது ஒரு முக்கிய காரணியாக இருக்குது. இப்போ பத்தி இலை கஷாயமாக இருக்கட்டும், அல்லது வந்து பல்வேறு விதமான முறைகளுக்கு அது வந்து ரொம்ப அடிப்படையாக இருக்குது இந்த வேப்ப இலை. நீங்கள் அதை வந்து ஒன்றுமே செய்ய வேணாம். வேப்பிலையை வந்து நீங்கள் எடுத்துட்டு அதை கசக்கி அதை வந்து கோமியத்தில் ஊற வச்சு இரண்டு நாள் ஊற வச்சு மூன்றாவது நாள் அதை வந்து வடிகட்டி நம்ம தெளித்தோம்னா அது ஒரு நல்ல பயிர் பாதுகாப்பு முறையாக இருக்கும். என்ன ஒரே ஒரு நமக்கு சங்கடமாக இருக்கும்னா அந்த இலைகளை கிளையை ஒடிச்சு நம்ம வந்து அந்த இலையை பறிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு சங்கடமாக இருக்கும். அவ்வளோதானே ஒழிய மற்றபடி அது அது வந்து ஒரு அப்படி நம்ம செய்தோம்னா மிகச்சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். சரிங்களா? இது வந்து வேப்ப இலைகளை பொறுத்தணும். வேப்ப இலைகள் வந்து மருத்துவ குணம், பலவிதமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இப்போ மாடுகளுக்கு காயங்கள் ஏற்பட்டாலோ அல்லது வந்து எந்த ஒரு ஆடு மாடுகளுக்கு காயங்களோ அல்லது வந்து ஒரு புண் புண் அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேப் வெப்பத்தால் வரக்கூடிய புண் அதோட ஆசன வாயிலையோ அல்லது வந்து முழங்கால்லையோ அல்லது கால் பகுதிகள்லையோ வந்ததுன்னா இதை ஒரு பத்தாக போடலாம். நம்ம வேப்பிலையை அரைத்த வேப்பிலையை வந்து நம்ம ஒரு பத்தாக போடலாம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்மளுடைய கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை வச்சுருக்க இடத்துல அதை சுற்றின இடங்களில் நம்ம இதை போட்டு நம்ம நம்ம அந்த கிளைகளை வந்து சீவி அந்த இலைப்பகுதிகளை மட்டும் நம்ம அதை சுற்றி வர போட்டு வச்சுருந்தோம்னா நிறைய அது ஒரு பூச்சி பயிர் கா பாதுகாப்பு முறையாகவும் ஒரு நல்ல அரணாகவும் நமக்கு அது இருக்கும். கண்டிப்பாக வந்து தரை வழியாக நகரக்கூடிய அனைத்து வித பூச்சிகளையும் அது வந்து தவிர்க்கிறதுக்கு அது ரொம்ப ஒரு முக்கிய காரணியாக இருக்கும். அடுத்து வந்து வேப்பங்கொட்டை. வேப்பங்கொட்டை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வருது அப்படின்னாலும் அதை வந்து நம்ம பழமாக பொறுக்கி அதை வந்து ஊற வச்சு நம்ம பழத்திலேருந்து அதில் இருக்க சதைப்பகுதியை நீக்கிட்டு அந்த முத்தை எடுத்து நம்ம காய வச்சு நம்ம வச்சுக்கலாங்க. இது வந்து அந்த காய வச்சு வச்ச ப பருப்பை வந்து நிறையா விற்கலாம், அல்லது வந்து அதை வந்து நம்மளே பயன்படுத்தலாம். புண்ணாக்குக்காகவும் எண்ணெய்க்காகவும் பயன்படுத்தலாம். அதே இதை வந்து நம்ம ஓடை நீக்கிட்டு உள்ளே இருக்க பருப்பை மட்டும் எடுத்துட்டு ஒரு நல்ல ஒரு இன்னும் வீரியமிக்க பயிர் பாதுகாப்பு முறைக்கான ஒரு காரணியாக அதை எடுத்துக்கலாம். வேப்பங்கொட்டை, வேப்பம் பருப்பை, வேப்ப முத்துலேருந்து வரக்கூடிய பருப்பை நம்ம அப்படி உபயோகப்படுத்தலாம். அதாவதுங்க எதுவுமே வந்து நம்ம எப்படி அதை பார்க்குறோம் அப்படிங்கிறது தான். இப்போ நிறைய வெப்பமண்டல பகுதிகளில் நம்மளுடைய தமிழ்நாட்டில் நிறைய தானாக வளருது. ஒவ்வொரு நிலத்துலேயும் அது தானாக வளருது. ஆனால் அந்த வேப்ப மரத்தை வந்து நம்ம கவனிக்கிறது இல்லை. சரிங்களா? தானாக வளர இப்போ கா இதில் ஒரு ஆட் ஒரு கால்வாய் போகுது அப்படின்னா கால்வாயோட இரண்டு பக்கத்துலேயும் தானாக முளைச்சி வளரும். இந்த வேப்பம் வேப்ப மரம் வந்து தானாக முளைச்சி வளரும். அப்போ த தானாக முளைச்சி வர்றதை வந்து எப்படி பயன்படுத்துறது, நம்மளுடைய விவசாயத்துக்கு எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வேப்ப மரமாக இருக்கட்டும், அல்லது வந்து ஒரு எருக்கு செடியாக இருக்கட்டும், நம்ம நம்மளுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த பொ பொருள்களை எல்லாம் நம்ம வந்து அதிகப்படியாக உபயோகப்படுத்தலாம். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு குறைந்த விலையில் அதிகமான பலன் தரக்கூடிய பாதுகாப்பு முறைகள் கிடைக்க நமக்கு வாய்ப்பாக இருக்கும். இது வந்து பொதுவாக இந்த வெப்பமண்டல பகுதிகள் எதெல்லாம் இருக்குதோ அதில் விளையக்கூடிய இதிலெல்லாம் நம்ம அதிகமான இதை நம்ம இதை பயன்படுத்தலாம்.
இதுக்குன்னு ஒரு தனி விவசாயமாக இல்லை. இது வந்து தனியாக ஒரு இடத்துல நிறையா வளர்க்கணும் அப்படிங்கிறது இல்லைங்க. நான்கு வயலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கரைப்பகுதிகளில் நம்ம இது வளர்கிற இதை வந்து நல்லா வளர்த்தரலாம், முறையாக வளர்த்தலாம். இதோட நிழல் வந்து ஒரு பெரிய அளவில் நம்மளுடைய விவசாயத்தை வந்து கெடுத்துறாது. சரிங்களா? அதனால் வந்து நல்ல வேப்ப மரங்களை வந்து முறையாக வளர்க்குறது வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி வேப்ப மரம் மட்டும் இல்லாமல் புங்க மரத்தையும் சேர்த்து வளர்த்துட்டோம் அப்படின்னா இரண்டுமே நமக்கு கிடைக்கிறப்ப அது வந்து ஒரு தரிசு நிலங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வருமானமாக இருக்கும். இதை நம்ம முறைப்படுத்தியே செய்யலாம். சரிங்களா? இப்போ நம்ம நாங்கள் பார்க்க இந்த தாராபுரம் பகுதி, ஒட்டஞ்சத்திரம், தொப்பம்பட்டி, நாமக்கல், கரூர், இந்த மாதிரியான இது திருவண்ணாமலையோட பெரும்பாலான பகுதிகள், இந்த பக்கம் விருதுநகர், தேனி, இது தூத்துக்குடியோட மேல் பகுதி, இந்த பகுதியிலெல்லாம் பார்த்திங்கன்னா பெருமளவு தரிசு நில காடுகள் வந்து எந்த விதமான தண்ணீர் குறைவால் பயன்படாமல் அது அப்படியே கிடக்குதுங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு நிலம் வந்து அஞ்சுலேருந்து ஆறு வருஷம் சும்மா கிடக்கிற இடத்த வந்து சீமை கருவேல் வந்து ஆக்கிரமிக்கிறதுக்கு நம்ம அலோவ் பண்ணுற மாதிரி அது அதுக்கு பதிலாக இந்த வேப்ப முத்தை எடுத்து நீங்களே வந்து விதைப்பந்தா செஞ்சு பத்தடிக்கு ஒன்று, பத்து மீட்டருக்கு, அதாவது முப்பது அடிக்கு ஒன்று அல்லது இருபது இருபது அடிக்கு ஒன்று அப்படிங்கிற வீதத்தில் நீங்களாக நட்டு விட்டுறலாம். ரைட்டுங்களா? மழை வரும்போது அது தானாக முளைச்சி வரும். அது அப்படி செய்யும்போது நமக்கு வந்து தரிசு நிலம் வந்து நமக்கு விளைநிலமாக மாறுறது ஒன்று இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு ஐந்து வருடம் ஆறு வருடத்தில் நல்ல பலன் தரும். இதை வந்து வெளிநாட்டிலேருந்து இங்கே நிலம் வச்சுருக்கிறவங்க அல்லது வந்து இங்கே பிற ப நகரங்கள்ல இருந்துட்டு இங்கே நிலம் வச்சுருக்கவங்க இவங்கெல்லாம் வந்து தாராளமாக பண்ணலாம். இப்படி பண்ணும்போது நமக்கு மரத்துக்கு மரமும் கிடைக்கும், ஒரு நல்ல மைக்ரோ கிளைமேட்டுங்கிற ஒரு நல்ல நுட்பமான வெப்பநிலையும் நமக்கு கிடைக்கும். ஒரு சிறந்த வாழ்வியல் முறைக்கு அது ஒரு அடிப்படையாக இருக்கும். சரிங்களா? மரத்தின் பெருக்கத்திற்கும் அது ரொம்ப ஒரு காரணமாக இருக்கும். அதனால் இந்த விதைப்பந்துகள் மூலமாக இந்த வேப்ப மரத்தை வந்து அதிக அளவு உருவாக்குறதுக்கு இதை பண்ணலாங்க. இந்த வேப்ப மரத்தை பண்ணும்போது பத்து வேம்புக்கு ஒரு புங்க மரம் அப்படிங்கிற மாதிரி வளர்த்தோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? பொதுவாக இந்த வேப்ப தரிசு நில காடுகளில் இதை வளர்க்குறது வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். ஒரு இடம் செஞ்சு பாருங்கள், அதோட குளுமை வந்து உங்களுக்கே பிடிச்சி போயிடும். உங்கள் நிலம் உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் நிலத்துக்கு நீங்கள் போகிறது இருக்கும். ஏன்னா மொட்டை காடாக நீங்கள் பார்க்குறத விட ஒரு நிழல் தரும் ஒரு நிலத்தை போய் நீங்கள் பார்க்குறது வந்து மனசுக்கு உங்களுக்கே சந்தோஷமாக இருக்கும். நிறைய மழை பொழிவுக்கு அது வந்து ஒரு எதிர்காலத்தில் ஒரு தேவையாக இருக்கும், அடிப்படையாக இருக்கும். அதனால் இந்த வேப்ப மரம்ங்கிறது வந்து ஒரு மிகச்சிறந்த அடிப்படை மரம். அதை வந்து நம்ம வளர்த்து பார்ப்போம். எதிர்காலத்துக்கு நம்ம செய்யக்கூடிய நல்லதாகவும் இருக்கும். நன்றி.